உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, டானாகரன் படம் எடுக்கப்பட்ட அதே இடத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான இடம். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெரிய திரைப்படம், அதாவது vikram pirabhu நடித்திருக்கிற ஒரு பெரிய திரைப்படம். ஸோ பெரிய வெற்றியை கொடுத்த படம். அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான காட்சி, அதாவது விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீனை இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க. அந்த படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறை. இப்போது எல்லாருக்கும் நினைவுக்கு வருங்க, அந்த படம் ரொம்ப சூப்பர், ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு, அந்த படத்தில் ஒரு காட்சிகள் ரொம்ப சூப்பராக இருந்தது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் அந்த காட்சிகள் எடுக்கப்பட்ட முக்கியமான இடம் தான் இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vellore மாவட்டத்தில் Katpadi க்கு அடுத்து கசம் என்ற இடத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான இடம். இந்த திரைப்படத்தில் அந்த காட்சியை எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடிய அந்த நபர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரியும் அவரை வந்து இங்கிருந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிற மாதிரியும் கதை. அந்த கதையில் ஒரு சின்ன திருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையில் வரக்கூடிய அந்த நபர் தப்பிச்சு ஓடி அந்த பையனை வந்து பிடிச்சிட்டு வந்து ஒரு ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. அந்த ஸ்டேஷன் தான் அந்த விக்கிரவாண்டி ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த கதையை தான் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. பொதுவாக அவர் போலீஸ் திரைப்படத்தை vikram pirabhu எதை எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அவர் ஒரு காட்சி எடுத்துடுறார். ஏற்கனவே டானாகரன் படத்தில் நிறைய காட்சிகள் இங்கே தான் எடுத்திருக்காங்க. 90% காட்சிகள் இதே இடத்துல தான் எடுத்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கட்டிடத்தை பார்த்து அந்த சிறை திரைப்படத்தினுடைய முக்கியமான காட்சி விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷன் அந்த சீனுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பரான இடங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக இந்த இடத்த போய் பார்க்கணும், ஏற்கனவே நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இப்போது சினிமாவில் பார்த்துட்ட பிறகு நாம ஏன் நேரில் போய் இந்த இடத்த பார்த்துட்டு வரலான்னு போனேன். அங்கே ஏற்கனவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இருப்பாங்க போல இருக்குது, அது எல்லாமே எடுத்துகிட்ருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு இடத்த நம்ம பார்க்குற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்ற ஒரு சந்தோஷத்தோடு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதுதாங்க அந்த சினிமாவில் கொண்டு வரப்பட்ட காட்சியினுடைய முக்கியமான இடம். ஆல்ரெடி எழுதியிருந்திருக்காங்க, அதையெல்லாம் இப்போ பெயிண்ட் போட்டு அழைச்சிட்ருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கதை இங்கே தான் எடுக்கப்பட்டது. ஸோ நீங்கள் அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடம் உங்களுக்கு ஒரு நினைவுக்கு வரும். அதாவது எங்கேயோ படம் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறத விட, ஆனால் நம்ம ஏரியாவில் ரொம்ப சூப்பராக ஓடிட்டுருக்கிற ஒரு படத்தினுடைய காட்சியை நம்ம ஏரியாவில் எடுத்திருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம போய் ஒரு வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியான ஒரு கற்பனையாக க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி காவல் நிலையம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இது விழுப்புரம் மாவட்டம் இல்லை, Vellore மாவட்டத்தில் Katpadi க்கு அடுத்து கசம் என்ற இடத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு காட்சி தான் இது. ஆனால் என்னென்னா அவங்க சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதாவது நிறைய படங்கள் நிறைய இடங்கள் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் சூப்பராக ஓடிட்டுருக்கிற ஒரு படம், யாரை கேட்டாலும் இந்த படம் சூப்பருங்க, ரொம்ப சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரீன் ப்ளேவை நம்ம ஏரியாவில் எடுத்திருக்கிறாங்க, இங்கே தான் படம் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாக Vellore அப்படின்னா Vellore சிறையிலும் சில காட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. Vellore சிறையை மெயினாக வச்சு, மேலும் வேலூர்லேருந்து பஸ் ஸ்டாண்டில், அதாவது வேலூர்லேருந்து அந்த கைதியை கூட்டு போகிற அந்த சீனும் இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. பட் இந்த இடத்துல எடுக்கப்பட்ட காட்சி மெயினாக பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு ஸ்க்ரீன் வந்து அந்த திரைப்படத்தில் வரும். அதில் அந்த ஹீரோவும் போலீஸ் வேடத்தில் இருக்கிற அந்த ஹீரோவும் அந்த கைதியாக இருக்கிற அந்த பையனையும் இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் அந்த திரைப்படத்தின் முக்கியமான காட்சி.